வரலாற்றில் மிக அழகான ஒரு செய்தி இருக்கிறது. ஜெயித் என்ற ஒரு சஹாபி, இவருடைய பெயர் ஜைத் பின் ஹாரிஸா, இவருடைய தந்தை ஹாரிசா, ஜெயித் என்ற சஹாபி. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணமான புதுசுல ஹதீஜா அம்மையார் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கிறார். ஒரு 10 வயசு பையன், அந்த பையன் ஜெயித் அடிமையாக வாங்கிட்டு வந்தவங்க. இந்த வரலாறு ஒரு நீண்ட வரலாறு, சுருக்கமாக பார்க்கலாம். ஜெயித் என்பவர் நஜித் தேசத்தை சேர்ந்தவர். மதீனாவிற்கு அருகில நஜித் என்ற ஒரு தேசம் இருக்கிறது, கிறிஸ்தவர்கள் மிகிச்சிருக்கக்கூடிய ஒரு தேசம். அந்த தேசத்துல சொந்தக்காரர் தான் அந்த ஜெயித் என்பவர். ஒரு முறை உங்க அம்மாவோட பிரயாணத்திற்கு போகும்பொழுது வழிப்பறி கொள்ளையர்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கும் பொழுது அந்த குழந்தையை கொள்ளையடிச்சிட்டு கொண்டு போயிட்டாங்க. அந்த குழந்தை மக்காவுல ஃபேமஸான ஒரு மார்க்கெட் உக்கால்னு சொல்லுவாங்க, உக்கால். அந்த உக்கால் என்ற மார்க்கெட்ல அந்த குழந்தை விற்பனைக்கு வந்துருச்சு. மனிதர்கள் எல்லாம் விற்பனை செய்வது சர்வ சாதாரணமாக இருந்த காலகட்டம். அந்த குழந்தை விற்பனைக்கு வந்துருச்சு. ஹக்கீம் இப்னு ஜியான்னு ஒரு சஹாபி, இவர் யாருன்னு சொன்னா ஹதீஜா அம்மையாருடைய அண்ணன் பையன். ஹஸரத் ஹதீஜா அம்மையார் இருக்காங்க இல்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, முதல் மனைவி, இவங்களுடைய அண்ணன் பையன் தான் ஹக்கீம் இப்னு ஜியாத். இவருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். காபத்துல்லாவுக்குள்ள பிறந்த ஒரு மனிதர், காபத்துல்லாவுக்குள்ள பிறந்த குழந்தை ஹக்கீம் இப்னு ஜியாத். இவங்க அம்மா பிரசவ வலி காபத்துல்லாவுக்குள்ள சென்று வந்ததுனால காபத்துல்லாவுக்குள்ள பிறந்தவர் ஹக்கீம் இப்னு ஜியாத். இவர் யாருன்னு சொன்னா ஹதீஜா அம்மையாருடைய அண்ணன் பையன். இவர் ஒரு 400 திருகம் கொடுத்து அந்த ஜெயித் என்ற அந்த குழந்தைய, அழகான குழந்தையை வாங்கிட்டு வந்து மாமியிட்ட கொடுக்குறாங்க, அத்தைகிட்ட கொடுக்குறாங்க. இது மாதிரி அந்த குழந்தை அழகா இருந்துச்சு, நான் 400 திருகம் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். ஹதீஜா அம்மையார் திருமணமான புதுசு தன்னுடைய கணவருக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்த அடிமையை நீங்க வைத்துக் கொள்ளுங்க, என்னுடைய அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்க. ஒரு வாட்ச் கிஃப்ட் பண்ற மாதிரி ஒரு குழந்தையை கிஃப்ட் பண்றாங்க. பெருமானார் சொன்னாங்க, வாழ்நாள்ல நான் இது வரைக்கும் அடிமைகளை பயன்படுத்தியது இல்லை, அடிமையாக நான் நடத்தினது இல்லை, அதனால நான் வச்சுக்க முடியாது. ஆனா வற்புறுத்துறாங்க. சரி, வேணா பண்ணலாம், என்னுடைய மகனை மாதிரி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமையாக பாவிக்கல, தன்னுடைய மகனை போல வச்சுக்கிட்டாங்க. கிதாபுகள் எழுதுறாங்க, ஜெயித் இப்னு முஹம்மது மக்காவில பேசப்பட்டது. ஒரு கட்டத்துக்கு பிறகு முஹம்மதுடைய மகன் ஜெயித் என்று சொல்லும் அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிமையான ஜெயிதை நடத்தினார்கள். இதுவெல்லாம் செய்தி இல்லை, இதற்கு அடுத்ததுதான் நிறைய டிப்ஸ் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல ஜெயித் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நஜித் தேசத்திலிருந்து ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் சிலர் பார்க்கிறாங்க, ஹாரிசாவுடைய பையன் மக்காவில் முகமது வீட்டில் இருக்கிறான் என்று தெரிஞ்சு இந்த செய்தி நஜித் தேசத்திற்கு போகுது, ஜெயிதுடைய தந்தைக்கு போகுது. அவரால் தாங்க முடியல. இப்ப நம்ம பையன் காணாம போயிட்டான், ஏதோ ஒரு ஊர்ல ஒருத்தர் கீழே அடிமையாக இருக்கிறான், எந்த தகப்பனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் உடனே கிளம்பி வந்துட்டார். அவரும் அவருடைய சகோதரர், அவர் பேர் காப், ஜெயிதுடைய தந்தை ஹாரிசா, அவருடைய தந்தை சகோதரர் காப், ரெண்டு பேரும் கிளம்பி மக்காவுக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் தேடி வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் அது வரைக்கும் நபி ஆகல, திருமணமான புதுசு. ரசூலுல்லாஹ்வுக்கு 25 வயசுல ரசூலுல்லாஹ்வுக்கு திருமணம் ஆகிறது. திருமணமான புதுசு. வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து செய்தியை சொல்றாங்க, இது மாதிரி என்னுடைய பையன் என்னுடைய மனைவியோடு போகும்பொழுது கொள்ளையர்கள் கடத்திட்டு போயிட்டாங்க. இப்ப எங்க பையன் உங்க வீட்டுல அடிமையாக இருக்கிறதா கேள்விப்பட்டோம். நீங்க எவ்வளவு கொடுத்து அந்த குழந்தை வாங்கினீங்களோ அதை நாங்க கொடுக்க தயார், அல்லது அதை விட எவ்வளவு கேட்டாலும் கூட கொடுத்தா நாங்க கொடுக்க தயார். என்னுடைய பையனை எங்களோட அனுப்பி விட்டுருங்க. ரசூலுல்லாஹ் ஜெயிதை கூப்பிட்டார்கள். உங்க அத்தா அம்மா வந்திருக்கிறாங்க, நீ என்ன சொல்ற? விரும்பினா கூட்டிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. தாய் தகப்பன் தந்தையே வந்திருக்கிறீங்க போது உங்கள்ட்ட பணம் வாங்கி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க பையனை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஜெயித் ரலியல்லாஹு தஆலா பேசிய வார்த்தை முஸ்லிம் ஷெரீஃப பதிவாயிருக்கிறது. கால ஜெயித், ஜெயித் சொன்னார், மா அன பில்லதி அஹ்தாரு அலைக்க அஹதன். ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னாங்க, அது வரைக்கும் ரசூலுல்லாஹ் நபி இல்ல. உங்க ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னாங்க, உங்களை விட்டு நான் யாரையும் தேர்வு செய்ய மாட்டேன், அதை உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன். வந்திருக்கிறது தந்தை, பெரிய தந்தை வந்திருக்கிறாங்க. இங்கே இவர் அடிமையாக இருக்கிறாரு, இங்கே இவர் அடிமையாக இருக்கிறாரு. அத்தாவும் பெரியத்தாவும் வந்து கூப்பிடுறதுக்காண்டி வந்த பொழுது ஜெயிது பேசிய வார்த்தை, மா அன பில்லதி அஹ்தாரு அலைக்க அஹத, யாருக்காக நான் உங்களை விட்டு போக மாட்டேன். ஃபஅன்த மின்னி பி மகானி அபி வ உம்மி, கிதாபுல் எழுதுகிறது. ஜெயிது சொன்ன வார்த்தை அப்படியே பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனக்கு நீ தாய் தகப்பனோட அந்தஸ்தில் இருக்கிறீங்க. ஒரு தாய் தகப்பன் எப்படி ஒரு பையனை பார்த்துக் கொள்வாரோ அது மாதிரி நீங்க என்ன பார்த்துக்கிறீங்க, அதனால் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்னு ஜெயிது சொன்னார். ஜெயிது ஒரு அடிமை. திரும்பவும் சொல்றேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிதை தத்தெடுத்து வரல. நம்ம குழந்தை இல்ல, ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாம் என்று வரல. அடிமையாக வந்த குழந்தையை ரசூலுல்லாஹ் எந்த அளவிற்கு வளர்த்திருப்பார்கள். சொந்த தந்தை கூப்பிடும் போது கூட போகல. அத்தாவு டென்ஷன் ஆயிட்டார். வைஹக யா ஜெயித், வைஹக்கன்றது கொஞ்சம் கோபத்தில் சொல்றது, உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு நாசம் உண்டாகட்டும் என்ற அர்த்தத்துல. வைஹக் ஜெயித் அறிவு இல்லையா, அத்தஹ்தாரு உபூதியத் அலல் ஹுர்ரியத்தி, உன்னை சுதந்திரமாக்கி கூப்பிட்டுட்டு போல நான் வந்தா நீங்க அடிமையா இருக்க விரும்புறியா? உன்னை சுதந்திரமாக்கி கூட்டிட்டு போல நானும் உன்னுடைய பெரிய தந்தை வந்திருக்கிறேன், நீங்க அடிமையா இருக்க விரும்புறியா? வ அலா அபீக்க வ அம்மிக்க வ அஹ்ல பைத்திக்க, உன் தகப்ப நான் கூப்பிடுறேன், உன்னுடைய பெரியத்தா வந்திருக்கிறாரு, குடும்பத்திலிருந்து சில பேர் வந்திருக்கிறோம், இவ்வளவு பேர் கூப்பிடுறோம், உன்னை அடிமை, உன்னை சுதந்திரமாக்கணும் என்று நான் உன்னை வந்து கூப்பிட்டா இல்ல இல்ல நான் இங்க அடிமையா இருப்பேன்னு சொல்றியான்னு கேட்ட பொழுது அந்த பையன் ஜெயிது அத்தாவை பார்த்து பேசுறான். முதல்ல ரசூலுல்லாவை பார்த்து பேசுனா, இப்ப அத்தாவை பார்த்து பேசுறா. நாம் ஆமா, நான் இங்க அடிமையாக இருக்கத்தான் விரும்புகிறேன். இன்னி கதரைத்து மின் ஹாதர் ரஜுல் ஷையா, நான் இவர்கிட்ட சில நடைமுறைகளை பார்க்கிறேன். அதாவது ரசூலுல்லாஹ் எஜமான், ஜெயிது அடிமை. அந்த அடிமையான ஜெயிது சொல்லி நான் இவரிடத்துல சில நடைமுறைகளை பார்க்கிறேன். அதனால திரும்பவும் அவரை பார்த்து சொன்னாரு, மா அன பில்லதி அஃதாரு அலைக்க அஹதா, அவரை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன், அவர் போது ஒருபோதும் நான் வரமாட்டேன்னு சொல்றாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, யாமன் ஹலர், யாமன் ஹலர் சொன்னா ஹாஜிரா இருக்கக்கூடிய அனைவருமே, யாரெல்லாம் கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க எல்லாம் கவனிங்கப்பா, அதான் அர்த்தம். யாமன் ஹலர் எல்லாம் என்ன ஒரு நிமிஷம் பாருங்க, இஷ்கது நீங்களே சாட்சி ஆயிருங்க, அன்ன ஸைத் இப்னி, இப்போ சொல்றேன் ஜெயித் என்னுடைய மகன், அரித்துஹு நான் அவரை தத்தெடுத்துக் கொண்டேன், எருத்துனி அவர் என்னை தத்தெடுத்துக் கொண்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை சொன்னாங்க. தத்தெடுக்கிறது கூடாது என்பது பின்னாடி ஹராமாக்கப்பட்ட செய்தி, அது நுபுவத்துக்கு பிறகு வந்தது. அந்த சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிதை தத்தெடுத்துக் கொண்டதாக நம்ம பார்க்கிறோம். மக்கால ஜெயித் இப்னு ஹாரிஸான்னு சொல்ல மாட்டாங்க, ஜெயித் இப்னு முஹம்மதுன்னு சொல்லுவாங்க. முஹம்மது ஜெயிதுன்னு தான் சொல்லப்படும்.